Hi friends, இப்போ நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கோல்டு சேவிங் டிப்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு தங்கம் சேமிப்பு திட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது கோல்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போ உள்ள ரேட்டு பார்த்திங்கன்னா இருக்க இருக்க வந்துட்டு ஹை லெவலில் போயிட்டுருக்கு. எல்லாராலையும் இப்போ வந்து உடனே வந்து தங்கம் வாங்க முடியாது. ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஏறிட்டே தான் போகுது தவிர்த்து இறங்கவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நம்மளால் எவ்வளோ தங்கம் வாங்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அறுபது நாளில் ரெண்டு கிராம் தங்கம் வரைக்கும் நம்மளால் வந்துட்டு வாங்க முடியும். அதாவது நம்ம ஒரு நம்ம ஒரு திட்டம் போடுறோம் அப்படின்னா அதை செயல்படுத்தணும். அந்த செயல்படுத்துறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா டைம் பீரியட் தேவை. அந்த டைம்குள்ளே நம்மளால் வந்துட்டு சேமிக்க முடியுமா, அதுக்குள்ளே பணம் நம்மளால் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்றத முன்கூட்டியே யோசித்து வச்சு தான் ஒரு திட்டத்தை வந்து போடணும். வெறும் திட்டம் மட்டும் போட்டோம் அப்படின்னா அது எதுக்குமே யூஸ் ஆகாது. ஒரு திட்டத்தை போட்டோம் அப்படின்னா அதை செயல்படுத்தணும். அதை செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்மளோட கோல் என்ன, ரெண்டு கிராம் வந்துட்டு தங்கம் வந்து சேமிக்கணும். அதோட டைம் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி டேஸ். அதாவது பார்த்தீங்கன்னா அறுபது நாளில் ரெண்டு கிராம் வரைக்கும் தங்கத்தை வந்துட்டு எப்படி சேமிக்கலாம், எந்த மாதிரிலாம் பிளான் பண்ணலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்துட்டு சொல்லியிருக்கேன். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி நம்மளால் தங்கம் சேமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாராலையுமே வந்துட்டு கண்டிப்பாக ஒரு கிராம் ரெண்டு கிராம் வந்து தங்கம் வந்துட்டு வாங்க முடியும். அதுக்கு மேலே நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்குரிய பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், அதுக்குரிய சம்பாத்தியம் வந்துட்டு இருக்கணும். ஒருத்தரோட சம்பாத்தியம் வச்சு மட்டும் நம்மளால் வந்துட்டு நிறையா வந்து தங்கம் வந்துட்டு இப்போ இருக்க சுச்சுவேஷனை சேமிக்க முடியாது. அதுக்கு நமக்கு என்ன வேணும், சேவிங்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது எடுத்த உடனே போயிட்டு அவ்வளோ பெரிய தொகை நம்ம கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சின்ன சின்னதாக வந்துட்டு ஒரு சின்ன சின்ன பொருளாக தங்கமாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிற்காலத்தில் அது ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது தங்கத்தை நம்ம மூணு விதமாக வாங்கிக்கலாம். கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம், இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச இயரிங்ஸ் அப்படிலாம் ரிங்ஸு. அதாவது ரெண்டு கிராமுக்குள்ளே இவ்வளோ தான் நம்மளால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எடுக்க முடியும். நான் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் சேவிங்ஸ் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அதாவது ரெண்டு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு மூணு விதமாக நம்ம சேமிப்பு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நம்மளோட கோல்டான ரெண்டு கிராம் கோல்டு வந்துட்டு கண்டிப்பாக நம்மளால் வந்துட்டு வாங்க முடியும். இந்த மாதிரி பிரித்து சேமிச்சாதான் நம்மளால் ஈஸியாக அந்த அச்சீவ்மெண்ட் வந்து பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். நம்மளோட டார்கெட் என்ன, ரெண்டு கிராம். அப்போது ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா டூ போட்டோம்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய். இது பார்த்திங்கன்னா கோல்டோட ரேட்டு மட்டும்தான். அதாவது நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கேன், எக்ஸாக்டாக போடலை. ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குது. அதாவது இன்னைக்குள்ள தங்கத்தோட ரேட்டை வச்சு மட்டும் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இதில் நமக்கு என்ன இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ். அது ரெண்டு கிராமுக்கு எவ்வளோ நான் போட்டிருக்கேன் அப்படின்னா முந்நூற்றி நாற்பது ரூபா வந்து போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எக்ஸாக்டாக வந்துட்டு போடல, ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்துட்டு ஒரு பதினாலு பர்சன்டேஜ் வச்சு தான் நான் வந்து போட்டிருக்கேன். அப்போ பதினாலு பர்சன்டேஜ் எவ்வளோ வருதுன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வருது. ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா பதினாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா நம்ம அறுபது நாளில் வந்துட்டு பணம் வந்து சேமிக்கணும். அப்படி அறுபது நாளில் இந்த பெரிய அமௌண்ட்டை சேமித்தா மட்டும்தான் நம்மளால் அறுபது நாளில் ரெண்டு கிராம் கோல்டு வந்து நம்மளால் வந்துட்டு வாங்க முடியும். அது எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சேவிங்ஸில் நான் முதல் விஷயமா என்ன போட்டிருக்கேன்னா டெய்லி சேவிங்ஸ். அதாவது பார்த்தோன்னா நம்ம அன்றாட நாட்களில் செலவு பண்ணுறது, டெய்லியுமே நம்ம ஏதோ ஒரு தேவையில்லாத செலவு பண்ணுவோம். ஸோ அந்த தேவையில்லாத செலவே நம்ம சேமிப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ நான் அந்த அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ முத அதாவது பார்த்தீங்கன்னா அறுபது நாளுக்கு முதல் நாள், அதாவது டெய்லி பார்த்தோன்னா நம்ம நூற்றி அறுபது ரூபாய் சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம நூற்றி அறுபது ரூபாய் சேமித்தோம் அப்படின்னா அப் டு வந்துட்டு அறுபது நாள் அறுபது நாளுக்குமே நம்ம டெய்லியுமே வந்து நூற்றி அறுபது ரூபாய் நூற்றி அறுபது ரூபாய் சேமிக்கணும். அப்போ அறுபது நாள் நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம்னா ஒம்போதாயிரத்தி அறநூறுபா சேர்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு சேவிங்ஸ், டெய்லி சேமிக்கிறது. எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும் நம்மளாவே இருக்கும். ஒரு கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையான பொருளை மட்டுமா நம்ம வாங்குவோம்? கண்ணுக்கு எதெல்லாம் தென்படுதோ அதெல்லாம் நம்ம வாங்குவோம்னு நினைப்போம். ஆனால் அது நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்றத யோசிக்கிறத விட்டு இது நம்ம வீட்டில் இல்லை, ஸோ அதை நம்ம வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கி வாங்கி குமிக்கிறது. அதில் கூட நம்மளோட பணம் பார்த்தா நிறைய வந்து வேஸ்டேஜ் ஆகும். அந்த வேஸ்ட் ஆகிற பணத்தை கூட நம்ம இந்த மாதிரி டெய்லி வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு நம்மளோட அச்சீவ்மெண்ட்டுக்கும் ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா வீக்லி சேவிங்ஸ். அதாவது பார்த்தோன்னா வாரம் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வைக்க போகிறோம். அப்போது அறுபது நாளுக்கு எத்தனை வாரம் இருக்குது? மொத்தம் நாலு வாரம் இருக்குது இல்லைங்களா? சாரி எட்டு வாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போது ஒரு வாரத்துக்கு நம்ம நானூறுரூபா மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா எட்டு வாரத்துக்கு எவ்வளோ ஆச்சு? மூவாயிரத்தி இரநூறுபா ஆச்சு. நம்ம கண்டிப்பாக வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து காய்கறி, நான்வெஜ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, அதாவது வா காய்கறி வந்து வார வாரம் தான் வாங்குவோம்னு கிடையாது, ரெண்டு நாளுக்கு ஒருக்கா மூணு நாளுக்கு ஒருக்கா வாங்குவோம். ஆனால் நான்வெஜ் பார்த்தோன்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம கண்டிப்பாக வாங்குவோம். மட்டன் ஆர் சிக்கன், ஃபிஷ்ஷு ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக வாங்குறப்போ அந்த மாதிரி வாங்குறத நம்ம ஒரு நானூறுரூவா செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி நம்ம எடுத்து வச்சு ஒவ்வொரு வாரமும் ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வாரத்தில் வந்து எவ்வளோ இருக்குன்னா மூவாயிரத்தி இரநூறுவா இருக்கும். ஸோ இந்த மூவாயிரத்தி இரநூறுபா வச்சு கூட நம்மளோட டார்கெட் நம்ம வந்து அச்சீவ் பண்ணலாம். அடுத்து தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா மந்த்லி சேவிங்ஸ். அதாவது பார்த்தோம் அப்படின்னா மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம வந்து ஒதுக்கி வைக்கணும். இப்போ நம்மளோட டார்கெட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ். சிக்ஸ்டி டேஸ் அப்படின்றது ரெண்டு மாதம் இல்லைங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு நம்ம ரெண்டாயிரரூபாய் எடுத்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? நாலாயிரரூபா. அப்போ டூ மந்த்ஸ் நம்ம வந்து நாலாயிரரூபா சேமிக்க முடியும். இது என்கிட்ட ஒரு குண்டு மணி கூட தங்கம் இல்லை, இல்லை என்னோடய பெண் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் கூட நகை சேமிக்க முடியலை அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ் போட்டிருக்கேன். உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நைன்ட்டி டேஸ், அப்படி இல்லைன்னா ஒன் எயிட்டி டேஸ் இந்த மாதிரி எவ்வளோ வேணால் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு உங்களால் எவ்வளோ ஒரு நாளைக்கு எடுத்து வைக்க முடியும், ஒரு வாரத்துக்கு எவ்வளோ எடுத்து வைக்க முடியும், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ எடுத்து வைக்க முடியும் அப்படின்றது நீங்களே இதே மாதிரி பிரித்து பிரித்து சேமிச்சிங்க அப்படின்னா உங்களால் வந்து நிறையா வந்துட்டு கோல்டு வந்து சேமிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கிராம் தான் கோல்டு வாங்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு சேலரி ரொம்ப கம்மியாச்சுன்னா நீங்கள் ஒரு கிராம் கோல்டு கூட வாங்கலாம். ஆனால் இதே மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். பணம் எந்த மாதிரி நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்றதுல தெரிஞ்சிடும். அதாவது தேவையில்லாமல் எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம் அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் வந்துட்டு ரெண்டு கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். இப்போ இந்த மூணு விதமான சேவிங்ஸையும் நம்ம என்ன பண்ணோம், டெய்லி, வீக்லி, மந்த்லி எல்லாத்தையும் வந்துட்டு கால்குலேட் பண்ணோன்னா பதினாறாயிரத்தி எட்நூறுபா வருது. நம்மளோட ரெண்டு கிராம் கோல்டு நம்ம எவ்வளோ போட்டிருந்தா பதினாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. அதாவது கோல்டோட ரேட்டு ஏறலாம் இறங்கலாம். ஸோ எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியாது இல்லைங்களா. ஸோ டோட்டலாக நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம், பதினாறாயிரத்தி எட்நூறுபா. இந்த பதினாறாயிரத்தி எட்நூறுபா வச்சு நம்மளால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கிராம் கோல்டு வந்து ஈஸியாக வந்துட்டு வாங்க முடியும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் டெய்லி, வீக்லி, மந்த்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம எடுத்து வைக்கிறது. ஆனால் நம்ம டார்கெட்டை, அதாவது நம்ம டார்கெட்டை ஃபுல்ஃபில் பண்ணணும், நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியாது. கொஞ்சம் நம்ம சிரமப்பட்டு தான் ஆகணும். பட்ஜெட் ரொம்ப வந்துட்டு இழுத்து பிடிச்சி தான் போடுற மாதிரி இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்குள்ளே இடிக்காமல் நிறையா விஷயங்கள் பணம் வந்து சேமிக்கலாம். உங்களுக்கு பட்ஜெட் எப்படி போட தெரில அப்படின்னா நம்ம சேனலில் வந்து நான் பட்ஜெட் எப்படி போடுறது அப்படின்ற வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோல்டு, அதாவது பார்த்தா இந்த Gold Savings Tips, அதாவது அறுபது நாளில் ரெண்டு கிராம் கோல்டு எப்படி வாங்கலாம் அப்படின்றத சொல்லிட்டேன். இப்போ இந்த மெத்தடை யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்க, இல்லை வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லை வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு மென்மேலும் கொடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என் நான் வந்துட்டு ட்ரை பண்ணி ஒர்க் அவுட் ஆன விஷயத்த மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டேன். நான் எப்படி சேவ் பண்ணுறேன், எனக்கு சேவிங்ஸில் எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை மட்டும்தான் நான் வந்துட்டு போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் நினைக்கலாம் இவங்களாம் அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னா நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற ஒரு ஒவ்வொரு வீடியோஸும் நான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.